Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வேர்க்கடலை வச்சு ஒரு வேர்க்கடலை உருண்டை பண்ணிடலாம். இதில் புரோட்டீன் நிறைய இருக்குது. இந்த வேர்க்கடலை நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம இது பச்சை வேர்க்கடலை தான். இதை வந்து ட்ரை பேன்லேயே வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் மிக்சியில் பொடி பண்ணுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு இதில் ஒரு உருண்டை கொடுத்தா போதும், அவங்களுக்கு போதுமான சத்துக்கள் அதில் நிறைய கிடைக்கும். வேர்க்கடலையில் நமக்கு புரோட்டீன் நிறைய இருக்குது. அதனால் இதே மாதிரி வேர்க்கடலை நீங்கள் வறுத்து பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு டிஷ் அடிக்கடி பண்ணி கொடுங்க. சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து வேர்க்கடலை வறுத்து இதை பொடி பண்ணி செர்லாக் கூட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க, நிறைய போடாதீங்க. நம்ம கடலையாக கொடுக்க முடியாது இல்லையா? பாருங்கள், கடலை இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு தோலை நீக்கிடலாம். இப்போ கடலையை நல்லா நம்ம வறுத்து எடுத்தோம் இல்லையா, தோலெல்லாம் நீக்கிட்டேன். இப்போ இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தோலை நீக்கி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கலாம். இந்த கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடலை ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடலை அரைச்சிக்கலாம். 2 கப்பு வேர்க்கடலை எடுத்தோம். 1 கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். 2 தடவையே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. செகண்ட் டைம் அரைச்சதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு வேர்க்கடலை உள்ள ஈரப்பதமும் ப்ளஸ் நமக்கு சர்க்கரையில் உள்ள ஈரப்பதமுமே இதுக்கு நமக்கு போதும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கை நிறைய எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு அழுத்தி அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை உதிரியாக இருக்க மாதிரி தான் உங்களுக்கு இருக்குது. இதை அப்படியே கையில் எடுத்து இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு உருண்டை பிடிங்க, வந்துடும்.
பாருங்கள், ஹெல்த்தியான வேர்க்கடலை உருண்டை. இப்போ ஹெல்த்தியான புரோட்டீன் மிகுந்த வேர்க்கடலை உருண்டை நம்ம பண்ணிட்டோம். பாருங்கள், இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வந்து 2 கப் நீங்கள் வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா 1 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு வெல்லம் எடுத்துக்கலாம், இல்லைன்னா மண்டை வெல்லம் எடுத்துக்கலாம். மண்டை வெல்லம் இருந்தாலும் இல்லை தூசி இருந்தாலும் அதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி நல்லா கட்டி பாகாக எடுத்து இது பண்ணுங்கள். ஆனால் நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதுனால அதை அப்படி டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை உருண்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.